காதுள்ளவன் கேட்க கடவன் என்கிறதான இந்த தலைப்பின் கீழ் மீண்டுமாக இந்த நேரத்திலே நாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக கடந்து போக போகிறோம். ஒவ்வொரு வாரமும் சபைகளுக்கு ஆண்டவர் சொல்லுகிற காரியத்தை நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, போன வாரத்தினுடைய கொஞ்சம் தொடர்ச்சியை பார்க்க போகிறோம். போன வாரம் என்ன பார்த்தோம் அப்படிங்கிறத நான் ஒரு ஒரு நிமிஷம் உங்களுக்கு சொல்கிறேன். என்னென்னா, ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரத்தில் எட்டாவது வசனத்தில் ஒன்பதாம் வசனத்தில் சவுல் அஞ்சனம் பார்க்குற பெண்ணுக்கிட்ட போகிறாரு. ஏன் அங்கே போகிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கர்த்தர் பேசுவதை நிறுத்திவிட்டார். சவுலோடு கூட கர்த்தர் தீர்க்க தரிசனத்தின் மூலமாகவோ ஊரின் மூலமாகவோ எதன் மூலமாகவும் பேசவில்லை. சவுல் காத்திருந்து காத்திருந்து பார்க்கிறார். கர்த்தர் பேசாததுனாலே அவர் என்ன செய்கிறார்? அவர் யாரை ஊரை விட்டு துரத்தி இருந்தாரோ அப்படிப்பட்டதான ஒரு பெண்ணை தேடி அவர் போகிறார். இதுதான் வந்துட்டு போன வாரம் நம்ம பார்த்தோம். அதனுடைய என்ன சாராம்சம் அப்படின்னா, கர்த்தர் பேசுவது நிறுத்திவிட்டால் ஒரு மனுஷன் தேவனை விட்டு தூரம் போகும்போது என்ன நடக்கிறது? அவன் எந்த பாவத்தை விட்டு விட்டு வந்தானோ அதே பாவத்தை தேடி போகிறான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இது யூஸ்வலாக நடக்கிற ஒரு விஷயம். இதே சம்பவத்தில் இன்னும் ஒரு காரியத்தை நான் நான் இந்த வாரம் தியானித்து கொண்டிருந்த போது இதன் மூலமாகவே நான் பார்த்தேன். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தேவ சமூகத்தில் இருக்கக்கூடிய இந்த சவுல் ஆண்டவரை விட்டு வெளியே இருந்த காலம் ஒரு நாள் இருந்தது. அவனை கர்த்தர் ராஜாவாக அபிஷேகம் பண்ணுகிறார். அவன் இருதயம் மாறுகிறது. அவன் வேறே மனுஷனாய் மாறுகிறான். இப்போ அவன் என்ன செய்யப்படுகிறான்? ராஜ வேஷம் அவனுக்கு, அல்லது ராஜாவினுடைய பொறுப்பு கொடுக்கப்படுகிறது. கொஞ்சம் கொஞ்சமாக அவன் ராஜாவாக மாறுகிறான். ஆனால் எப்பொழுது தேவன் அவனை விட்டு போனாரோ, கர்த்தர் அவனை விட்டு பேசுவதை நிறுத்தினாரோ, வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது சவுல் வேஷம் மாறி என்று சொல்லுகிறது. அதாவது அவன் இதுவரைக்கும் ராஜ வஸ்திரம் தரித்து ராஜாவை போல இருக்கிறான். இப்பொழுது அவன் வேஷம் மாறத் தொடங்குகிறான். இதுதான் உண்மையாய் நடக்கிற சம்பவம். இதுவரைக்கும் ஒருவேளை கர்த்தர் நம்மோடு கூட பேசும்போது நாம் உண்மையிலேயே அந்த ராஜாவுடைய இருதயம் உள்ளே இருக்குமானால், அந்த கர்த்தருடைய வார்த்தை நமக்கு இருக்கிற வரைக்கும் அந்த ராஜா அத்தாரிட்டி நம்மகிட்ட இருக்கும். அந்த ராஜாவும் ஆசாரியனும் என்று சொல்லக்கூடிய அத்தாரிட்டி நம் கையில் இருக்கும். எப்பொழுது கர்த்தர் பேசுவது நிறுத்தப்படுகிறதோ அப்பொழுது ஆட்டோமேட்டிக்காக கர்த்தர் நமக்கு கொடுத்திருந்த வேஷம் மாறத் தொடங்கும். ஒரு ஊழியக்காரன் என்கிற ஒரு அபிஷேகத்தை கர்த்தர் கொடுத்திருப்பார். அது நம்மேல் போடப்பட்டது. நாம் தாயின் கருவில உருவாகும் போது பாவியாய் உருவானோம். அதற்கு பிறகு ஒரு பாவத்தால் வளர்ந்தோம். அதற்கு பிறகு தேவனாலே நாம் அவருடைய ரத்தத்தாலே கழுவப்படுகிறோம். அதற்கு பிறகு நாம் விசுவாசி ஆகிறோம், பிள்ளைகளாகிறோம், எல்லாம் நடக்குது. ஆனால் ஒரு ஸ்தானத்தில் அவர் நமக்கு ஒரு ஊழியம் என்று ஒன்று கொடுக்கிறார். அதுதான் ராஜாவும் ஆசாரியருமான ஒரு அழைப்பு. அந்த அழைப்பு நம்மேல் வருகிறது. இப்போ கிரீடத்தை தூக்கி தலையில வைக்கும் போது ராஜாவை போல மாறுகிறான். அதே சாதாரண மனுஷன் கிரீடம் வச்ச உடனே ராஜாவாகி விடுகிறான். அதே சாதாரண மனுஷன் ராஜ வஸ்திரம் தரித்தவுடன் ராஜாவாகி விடுகிறான். அப்படி இருக்கும்போது இப்ப என்ன நடக்கிறது அப்படின்னு சொன்னா, அந்த தேவன் பேசுவதை நிறுத்தின உடனே சவுல் வேஷம் மாறி அந்த ராஜ வஸ்திரம் அவனை விட்டு போகிறது, அவனாகவே மாற்றுகிறான். இதுதான் உண்மை. நான் எப்பவும் சொல்லுவேன், கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாரானால், கர்த்தருடைய வார்த்தை உங்களோடு கூட இருக்குமானால், உங்களுக்குள்ள ஒரு அத்தாரிட்டி இருக்கும், ஒரு தேவனுடைய வல்லமை ஒன்று இருக்கும். அது நீங்கள் உருவாக்குவதல்ல, அது தானாய் உருவாகும். கர்த்தர் அந்த அத்தாரிட்டியை கொடுக்கும் போதே அது தானாய் வரும். சில வேளைகளிலே நீங்கள் பார்த்திருப்பீர்கள், வேதத்தில் கூட அதுக்கு அடையாளம் இருக்கிறது. யோசேப்பு ஒரு சிறைச்சாலையில் இருக்கிற கைதி. பார்வோனுக்கு முன்பாக நிற்கும் போது அவன் எப்படி நின்றிருப்பான்? ஒரு கைதியை போல, அடுத்து சாக வேண்டிய நிலையில் இருக்கிற ஒரு கைதியை போல, ஒரு சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய ஒரு கைதி. ஆனால் எப்பொழுது பார்வோனுடைய மோதிரம் அவன் கைக்கு வருகிறதோ அவன் தலை நிமிர்கிறது. எகிப்தில் உள்ள அத்தனை தலையும் அவனுக்கு முன்பாக குனிகிறது. அந்த மாற்றம், அந்த ஒரு மோதிரம் கையில் வந்த உடனே அவனுக்குள்ள ஒரு மாற்றம் வருகிறது. முத்திரை மோதிரம். அதான் கர்த்தர் சொல்றார், உன்னை முத்திரை மோதிரமாக வைப்பேன். அந்த அத்தாரிட்டி உங்களுக்குள்ள வரும்போது உங்களை அறியாமலேயே உங்கள் ஊழியத்தில், உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில உங்களுக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற ஒரு அத்தாரிட்டி வரும். அது வரணும். அதுதான் கர்த்தர் வைத்திருக்கிறது. எப்பொழுது அந்த அத்தாரிட்டி மாறுகிறது, வேஷம் மாறுகிறது. எப்ப மாறுது தெரியுமா? கர்த்தருடைய சத்தத்தை கேட்பதை நிறுத்திவிட்டு நாம் எப்பொழுது மனுஷ சத்தத்தை கேட்க தொடங்குகிறோமோ ஆட்டோமேட்டிக்காக ஒரு பயம் வரும். ஒருவேளை ஒரு பிரச்சனைக்கு நடுவில் போய் கொண்டிருக்கிறோம். அந்த பிரச்சனைக்கு நடுவில் கர்த்தருடைய சத்தத்தை கேட்கும் போது உங்களுக்கு விசுவாசத்தினால் உண்டாகும் தைரியம் வரும். இதை கிராஸ் பண்ணலாம், கர்த்தர் சொல்லிட்டாரு, நம்ம நிச்சயமா தாண்ட முடியும் அப்படின்னு. அதே நேரத்தில் நீங்கள் மனுஷ சத்தத்தை கேட்கும் போது அவ்வளோதாங்க, இது ஒன்றும் முடியாது. ஒருவேளை சில மனுஷர்கள் உங்களுக்கு தைரியம் கூட கொடுக்கலாம், கவலைப்படாதீங்க, நம்ம போலீஸ்கிட்ட போவோம், நம்ம ஒரு தெரிஞ்ச வக்கீல் இருக்கிறாரு, பார்த்துருவோம், எப்படி வேணா சொல்லுவாங்க. ஆனால் தேவனுடைய வார்த்தையில் இருக்கக்கூடியதான அந்த வல்லமை, அந்த தைரியம் மனுஷன் பேசுற வார்த்தையில் வராது. உங்களால் நிற்க முடியாது. அந்த மனுஷன் சொன்னாலும் நீங்கள் தைரியமாய் நிற்க மாட்டீர்கள். உங்களுக்கு ஒரு பயம் இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் கர்த்தர் பேசினால் உங்களை அறியாமலேயே ஒரு தைரியம் உங்களுக்குள் வரும். இதை உணர்ந்தவர்களுக்கு தெரியும். நான் ஒரு உதாரணத்தை சொல்லுகிறேன். ஒரு ஊழியருடைய வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவம். அந்த ஊழியருக்கு அவர் தாயார் கொடுத்ததான ஒரு பூர்வீக நிலம் இருந்தது. அந்த பூர்வீக நிலத்தை ஒரு சிலர் அபகரிக்க தொடங்கினார்கள். அப்பொழுது அந்த ஊழியர் சொன்னார், இந்த நிலம் என் தாயார் எனக்கு தந்தது, இந்த நிலம் என் கையில் தான் இருக்கும், இது எப்பொழுதும் என் கையை விட்டு போகாது என்று சொன்னார். உடனடியாக அவர் கூட இருந்தவர்கள் என்ன சொன்னார்கள், நீங்க இந்த மாதிரி பேசினா சரி வராது, உடனடியாக நாம் ஒரு அட்வொகேட்டை பார்க்கணும், வக்கீலை பார்த்து அவர் கையில் அதை நாம் கேஸை ஒப்படைக்கணும், அவர்கள் நடத்துவார்கள், அவர்களே நமக்கு அதை முடித்து கொடுப்பார் என்று சொல்லி. அப்பொழுது அந்த ஊழியர் சொன்னார், நான் அட்வொகேட்டை நம்புகிறதை விட கர்த்தரை நம்புகிறேன் என்று சொன்ன பிறகு இவர்கள் கேட்கவில்லை. பிராக்டிக்கலாக செய்ய வேண்டியதை நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொன்னார்கள். நடந்தது என்ன தெரியுமா? அந்த ஊழியர் ஊழியத்து நிமித்தம் வெளிநாடு போய்விட்டார். இங்கே அந்த வக்கீலை எதிர் ஆள்கள் விலைக்கு வாங்கி விட்டார்கள். அவரிடத்தில் அவர்கள் சமரசம் பேசி எங்களுக்கு சாதகமாய் முடித்துக் கொடுங்கள் என்று சொல்லிவிட்டார்கள். இப்பொழுது அந்த வக்கீல் அவர்கள் சார்பாக பேசுறார். இப்போ அவர் என்ன செய்கிறார், அந்த ஊழியருக்கு ஃபோன் பண்ணுகிறார்.
தம்பி, உங்களுடைய லேண்ட் வந்து உங்கள் பேரில் தான் இருக்குது, எல்லாமே கரெக்ட் தான். ஆனால் அவர்கள் பொலிட்டிக்கலி ஸ்ட்ராங், அவர்களுக்கு எல்லாரும் துணையாக இருக்கிறார்கள். நாம் எதற்கு அவர்களை பகைத்து கொள்ள வேண்டும்? நாம் ஒன்று செய்யலாம், அவர்களோடு கூட சமரசமாய் போய்விடுவோம். அப்பொழுது அந்த ஊழியர் சொல்லுகிறார், சமரசமாய் போவதற்கு என்ன இருக்கிறது? அது என் என்னுடைய லேண்ட், அவர்கள் அதை விட்டு விட்டு வெளியே போகணும், அதுதானே உண்மை, அதில் என்ன இருக்கிறது? உடனே அந்த வக்கீல் சொல்லுகிறார், நீங்கள் இப்படி பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா நில அபகரிப்பு வழக்கில் உங்களை பிடிச்சி உள்ளே போட்டுருவாங்க. இப்போ நீங்கள் வெளிநாட்டில் இருக்கிறீங்க, இந்தியாவுக்கு வரும்போது கூட பார்த்து வாங்க, நீங்கள் இந்தியாவுக்கு வர்றது யாருக்கும் தெரியக்கூடாது, மறைஞ்சு மறைஞ்சு வாங்க, இல்லைன்னா உங்களை பிடிச்சி உள்ளே வைக்க தயாராக இருக்கிறார்கள். மனுஷனை நம்பி போகும்போது ஆதரவாக இருக்க வேண்டிய மனுஷனுடைய வார்த்தை எதிராய் மாறுகிறது. இதுதான் நாசியில் சுவாசம் உள்ள மனுஷனை நம்பும் போது நடக்கிற காரியம். பல நேரங்களிலே இதுதான் நடக்கிறது. மனுஷனை நம்பும் போது எதிராய் மாறுகிறது, மனுஷனை நம்பும் போது தைரியம் போய்விடுகிறது. உடனே அந்த ஊழியருக்குள்ளே ஆவியானவர் ஒரு காரியத்தை சொன்னார். அந்த ஊழியர் அந்த வக்கீலை பார்த்து சொன்னார், அது என்னுடைய இடம், அது எனக்கு தேவன் என் தாயார் மூலமாய் தந்தது, நான் ஏன் பயப்பட வேண்டும்? நான் தைரியமாய் வருவேன், அது என்னுடைய ஸ்தலம், இனி நான் உங்களை நம்புகிறதில்லை, உங்களுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தம் இல்லை என்று போனை வைத்து விட்டார். ஊழியத்தை முடித்தார், சொந்த தேசத்திற்கு வந்தார். ஆனால் அட்வொகேட் இல்லாமல் போனார். ஊழியர் இருக்கிறார், அந்த லேண்ட் இன்னும் அவர் கையில் தான் இருக்கிறது. அதான் நான் சொல்லுவேன், நீங்கள் மனுஷ சத்தத்தை கேட்கும் போது, தேவன் உங்களை விட்டு தூரம் போகும்போது, தேவ சத்தம் கேட்காத போது நீங்கள் வேஷம் மாற வேண்டி வரும், பயம் வரும். அந்த அட்வொகேட்டுடைய வார்த்தையை கேட்டிருப்பாரானால் அந்த ஊழியர் வேஷம் மாறி இருக்கணும். என்ன வேஷம்? குற்றவாளி வேஷம். அவர் உண்மை உள்ளவராக இருந்தாலும் குற்றவாளியை போல பயந்து பயந்து அட்வொகேட்டுக்கு டெய்லி ஃபோன் பண்ணி, எப்படி தம்பி வெளியே வரட்டுமா வர வேண்டாமா, இப்போ என்ன நிலைமையில் இருக்கு, எப்படியாவது அந்த லேண்டை விற்று கொடுத்துருங்க, இல்லாட்டியும் பரவாயில்ல என்னை காப்பாற்றி விடுங்க, இப்படி தான் போயிருக்கணும். நடந்தது என்ன? ராஜ வேஷம் மாறாதபடி தைரியமாய் அந்த ஊழியன் சொன்னான், அது கர்த்தர் கொடுத்தது, அது ஒரு நாளும் என் கையை விட்டு போகாது. நடந்தது என்ன? எதிரிகள் இல்லாமல் போனார்கள், கர்த்தர் அவன் பட்சத்தில் இருந்தார். கர்த்தருடைய சத்தத்தை கேட்க பழகுங்கள். சுச்சுவேஷன்ஸ் மாறித்தான் வரும். பல நேரங்களில் நமக்கு எதிரான சுச்சுவேஷன் வரும். அந்த நேரத்தில் நீங்கள் கர்த்தருடைய சத்தத்தை கேட்பதை நிறுத்துவீர்கள் என்று சொன்னால், கர்த்தருடைய சத்தம் கேட்கப்படுவது இல்லாமல் போகும் என்று சொன்னால், உங்கள் நிலைமை வேஷம் மாற வேண்டி வரும். எனக்கு எத்தனையோ பேருடைய வாழ்க்கை அப்படித்தான் மாறி இருக்கிறது. மனுஷ வார்த்தைகளை கேட்டு நம்பி மனுஷனுடைய ஆலோசனைகளுக்கு பின்னால் போய் கடைசியாக அவர்கள் வேஷம் மாறி நல்ல ஆசீர்வாதமாய் இருந்தவர்கள் தரித்திர வேஷத்துக்கு மாறி போனார்கள். கர்த்தரோடு கூட இருந்தவர்கள் இன்னைக்கு தூரமாய் போனார்கள். சவுல் வேஷம் மாறி போனான்.
அடுத்தபடியாக சவுல் வாழ்க்கையில் நடந்தது என்ன தெரியுமா? அவன் தேவ சமூகத்தை விட்டு வெளியே போய்விட்டான். நான் இந்த வசனத்தை தியானித்துக் கொண்டிருந்த போது கர்த்தர் எனக்கு ரெண்டு பேரை மிக முக்கியமாக சொன்னார். அதில் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஒன்று காயின். காயின் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டே இருக்கிறான். எங்கிருந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறான் தெரியுமா? அவன் தேவ சமூகத்தில் இருக்கிறான். அதான் ரொம்ப ஆச்சரியம். எனக்கு இந்த காயினை தியானித்த போது சில விஷயங்களை ஆவியானவர் சொல்லி கொடுத்தார். காயின் ஆபேல் மேல் பொறாமை கொண்ட போதும், காயினும் ஆபேலும் சண்டை போட்டது, கடைசியில் ஆபேலை கொன்று போட்டது. கடைசியாய் கர்த்தரோடு கூட பேசுகிறான் காயின், எனக்கு இட்ட அந்த சாபம் தாங்க முடியாது. இதெல்லாம் நடக்கும்போது காயின் எங்கே இருக்கிறான் தெரியுமா? தேவ சமூகத்தில் இருந்தான் அப்படின்னு வசனம் சொல்லுது. ஆதியாகமத்தின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பதினாறாவது வசனத்துல இதெல்லாம் நடந்து முடிந்த பிறகு அப்படியே காயின் கர்த்தருடைய சந்நிதியை விட்டு புறப்பட்டு, கர்த்தருடைய சந்நிதியை விட்டு புறப்பட்டு, from the presence of the God அப்படின்னு இருக்கு. தேவனுடைய சமூகம், காடுடைய பிரசன்ஸ். நீங்கள் ஒருவேளை தப்பு செய்யலாம். ஒருவேளை காயின் கொலை செய்திருக்கிறான், தப்பு, மிகப்பெரிய தவறு நடந்திருக்கிறது, உலகத்தினுடைய முதல் மரணம் நடந்திருக்கிறது. இதெல்லாம் செய்யும் போது கூட அவன் எங்கு தான் இருக்கிறான் தெரியுமா? கர்த்தருடைய சமூகத்தில் தான் இருக்கிறான். நான் சொல்லுவேன், கர்த்தருடைய சமூகத்தில் இருக்கிறதுனால, நீங்க சர்ச்சுக்குள்ள இருக்கிறதுனால நீங்க தப்பே செய்ய மாட்டீங்கன்னு அர்த்தம் கிடையாது. கர்த்தர் எதிர்பார்க்கிறது என்ன? பல நேரங்களில் நாம் தவறு செய்கிறோம். கர்த்தர் அந்த தவறிலிருந்து உன்னை மீட்க விரும்புகிறார். அந்த விழுந்து போன இடத்துல இருந்து உன்னை தூக்க விரும்புகிறார். இப்போ அந்த இடத்துல காயின்ட்ட வந்து பேசுறார் பாருங்களேன். என்ன பேசுறார் பாருங்க, உன் சகோதரன் எங்கே? இப்ப இந்த கேள்விக்கு பின்னணி என்ன? தேவனுக்கு தெரியாதா? தேவனுக்கே தெரியாம கொண்டு போய் ஆபேல புதைச்சிட்டாரா அவரு? இல்ல. இந்த கேள்வியின் பின்னணி என்ன? இதை கேட்ட உடனே காயின் கோபத்துல என் தம்பியை நான் கொன்னுட்டேன், பொறாமையில கொன்னுட்டேன், ஆண்டவரே என்னை மன்னிச்சிடுங்கன்னு ஒரு வார்த்தை அவன் வாயிலிருந்து. ஏன்னா அன்னைக்கு உள்ளது நியாய பிரமாணம் இல்லை, அன்னைக்கு உள்ளது கிருபையின் பிரமாணம் இல்லை, அன்னைக்கு இருந்தது மனசாட்சி பிரமாணம். ஏன்னா அவங்களுக்கு நியாய பிரமாணம் கொடுக்கப்படலை. அவன் மனசாட்சியில் உண்மை உள்ளவனாய் இருந்தால் போதும். அன்னைக்கு கொலை என்பது பாவமாக அவனுக்கு தெரியாது. ஏன்னா பவுல் தெளிவாக எழுதுறார், நியாய பிரமாணம் என்று ஒன்று இல்லாவிட்டால் எனக்கு பாவம் இன்னதென்று தெரிந்திருக்காது. கொலையை பாவமாக அன்னைக்கு மனசாட்சிக்கு தான் தெரியுமே ஒழிய பிரமாணமா கிடையாது. அது பிரமாணமா மாறினது நியாய பிரமாணத்துல. நான் சொல்லுகிறது உங்களுக்கு புரியும் என்று நினைக்கிறேன். கொலை ஒரு பாவமாக, ஒரு தண்டனைக்குரிய குற்றமாக மாறியது நியாயப்பிரமாண காலத்துல. அதற்கு முன்பாக கொலை என்பது பாவம், அது மனசாட்சிக்கு மட்டும், சட்டமாக இல்லை அப்பொழுது. ஏன்னா அப்போ சட்டங்களே கிடையாது. ஸோ அந்த மனசாட்சியில கர்த்தர் கேட்கிறாரு, அவன் எங்கே? அவன் அந்த மனசாட்சியில் சூடு இல்லாதவனாய், மனசாட்சியில் உண்மை உள்ளவனாய் தேவனை பார்த்து, ஆமா ஆண்டவரே நான் அவனை கொன்று விட்டேன் என்ற ஒரு வார்த்தை அவன் சொல்லியிருப்பானால் அங்கே கர்த்தர் அவனை தூக்குவதற்கான ரெமிடியும் சொல்லியிருப்பார்.
ஆனால் அவன் அந்த வார்த்தையை சொல்லவே இல்லை. நீங்கள் ஆதாம் முதல் கொண்டு நோவா வரைக்கும் பாருங்கள், ஒருத்தர் கூட தேவனிடத்துல மன்னிப்பு கேட்டார்கள் என்று இருக்காது. ஏன்னா அது மனசாட்சியின் காலம். மனசாட்சி காலத்தில் மன்னிப்பு மட்டும்தான் ஒரே ரெமிடி. நியாயப்பிரமாண காலத்தில் பலி வந்துருச்சு, பலி செலுத்தினா ரெமிடி. இப்போ நம்ம காலத்தில் பாவத்தை அறிக்கையிட்டு விட்டு விட்டால் ரெமிடி. ஆனால் அவங்க காலத்தில் மன்னிப்பு கேட்பது தான் ரெமிடி, வேற ஒன்றுமே கிடையாது. வேற எந்த பலிகளும் எதுவுமே கிடையாது. ஒருவேளை கர்த்தர் சொல்லி கொடுத்துருப்பார் கேட்டிருந்தா. அப்போ கர்த்தர் கேட்கறது என்ன? அந்த ரெமிடிக்கான முதல் ஸ்டெப்பை கர்த்தர் எடுக்கிறாரு. எப்போ அவன் எங்க? இப்போ ஆதாமிட்ட வந்து கேட்குறாரு, அவன் பழம் சாப்பிட்டியா அப்படின்னு கேட்குறாரு. ஏன் இவன் சாப்பிட்டான்னு அவருக்கு தெரியாதா? தெரியும். அந்த ரெமிடி என்ன? அவன் கேட்ட உடனே ஆம் நான் பழம் சாப்பிட்டேன்னு சொல்லியிருந்தானா உடனே அவனுக்கு ஒரு அங்கே ரெமிடி ஆரம்பிச்சிருக்கோம். ஆனால் அங்கே என்ன நடந்தது? நீர் கொடுத்த ஸ்திரீயானவள் என்னை வஞ்சித்தாள். பழியை தூக்கி அவன் மேலே போட்டான் வழியா அவன் ஒத்துக்கல. சரி, ஸ்திரீக்காவது ஒரு மீட்பை கொண்டு வருவோம் அப்படின்னு கேட்டா ஸ்திரீ சொன்ன வார்த்தை சர்ப்பம் என்னை வஞ்சித்தது, அவங்க சாப்பிட்டாங்கன்னு ஒத்துக்கல. அதே தான் இப்போ காயினுடைய பிரச்சனையும். காயின் சொன்னாரு, நான் காவலாளியோ? கர்த்தர் அடுத்த வார்த்தை சொல்றாரு, அவன் ரத்தம் என்னை நோக்கி கூப்பிட்டது அப்பா. இப்ப சொல்றாரு, அந்த ரெமிடி கொடுக்க வேண்டிய அந்த ஸ்தானத்திலிருந்து சொல்றாரு, அவனை சபிக்கிறார். சபிக்கப்பட்ட பூமியில் நீ சபிக்கப்பட்டிருப்பாய். இப்போ காயினுக்கும் அவருக்கும் கான்வர்சேஷன் எல்லாம் முடியுது. முடிந்த பிறகு வசனம் சொல்லுது, அவருடைய சந்நிதியை விட்டு விலகி. இது வரைக்கும் அவன் இருந்தது கர்த்தருடைய பிரசன்ஸ்குள்ள, தேவ சமூகத்துக்குள்ள அவன் இருக்கிறான். தேவ சமூகத்துக்குள்ள இருக்கும்போது தப்பு வராதுன்னு அர்த்தம் இல்லை. தேவ சமூகத்தில் இருக்கும்போது தப்பு வரும், பலகீனம் வரும், வீழ்ச்சி வரும். கர்த்தர் அந்த இடத்திலிருந்தே உன்னை தூக்க விரும்புகிறார். ஆனால் காயின் செய்தது என்ன தெரியுமா? கர்த்தருடைய சமூகத்தை விட்டு விலகி புறப்பட்டு கிளம்பிட்டான் அங்கிருந்து. அவன் அங்கேயே இருந்திருக்கணும். அவன் போனதனுடைய விளைவு என்ன தெரியுமா? நீ அலைந்து திரிந்து நாடோடியை போல இருப்ப. நீ அலைந்து திரிகிறவனா இருப்பாயின்னு இருக்கு, இங்கிலீஷ்ல நோமாடிஸ்னு இருக்கு. அலைந்து திரிந்து ஒரு நாடோடியை போல இருப்பேன்னு கொடுத்ததை அவன் மாத்துறான். இப்ப ஆப்போசிட் ஆக்குறான். என்ன பண்றான்? தனக்கு ஒரு கோட்டையை கட்டி. அலைஞ்சு திரிகிறவனுக்கு கூடாரத்தில் இருக்கணும். இவன் என்ன பண்றான்? கோட்டையை கட்டுறான். அப்ப என்ன அர்த்தம்? நீர் அலைஞ்சு திரிவேர்னு சொன்னீரு, நான் அலைஞ்சு திரிஞ்ச மாட்டேன், எனக்குன்னு ஒரு நிரந்தர ஸ்தலத்தை உண்டாக்குறேன். எப்போ தேவ சமூகத்தை விட்டு வெளியே வரீங்களோ, காட்ஸ் பிரசன்ஸை விட்டு வெளியே வரீங்களோ, அதற்கு பிறகு நீங்கள் தேவனுக்கு ஆப்போசிட்டாக செய்ய தொடங்குவீர்கள். அப்படியே ஆப்போசிட்டாக செய்ய தொடங்குவீங்க. இன்னைக்கு அதான் நடக்குது. நிறைய பேருடைய வாழ்க்கையில் கர்த்தருடைய சமூகத்திலிருந்து அவங்க வெளியே போகிறது எப்போன்னு பார்த்தீங்கன்னா, எப்போ கர்த்தர் அவங்களோட பேசுறதை நிறுத்துறாரோ அதுக்கப்புறம் அவனால் சபைக்குள்ளே உட்கார முடியாது. அவனால் ஒரு ஸ்பிரிச்சுவல் கான்வர்சேஷனுக்கு நடுவில் இருக்க முடியாது.
ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாரும் உட்காந்து பாவிகள் பேசுவாங்க, நீங்கள் அது நடுவில் உட்கார முடியாது. ஏன்னா அவங்க கெட்ட வார்த்தை பேசுவாங்க, எல்லாம் நடக்கும். அப்போ எல்லாருமே கெட்டவங்களா இருப்பாங்க உங்களை சுற்றி, நீங்கள் தான் ரட்சிக்கப்பட்டிருப்பீங்க, அப்போ நீங்கள் மட்டும்தான் இருப்பீங்க. வேற வழி இல்லாமல் நீங்கள் எந்திரிச்சு போயிடுவீங்க. இது ஒரு காலகட்டம். இப்போ நீங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர்ந்து இப்போ உங்களை சுற்றி நல்லா ஸ்பிரிச்சுவல் பர்சன்ஸ் இருப்பாங்க. இப்போ என்ன நடக்கும் தெரியுமா? உங்கள் பழைய ஃப்ரெண்டு யாராவது ஒருத்தர் அங்கே வருவார். நீங்கள் பேசுகிற அந்த இடத்துல அவரால் உட்கார முடியாது. ஏன்? அன்னைக்கு பாவிகள் மத்தியில் உங்களால் உட்கார முடியலல்ல, அதே மாதிரி பரிசுத்தவான்கள் மத்தியில் பாவியாலையும் உட்கார முடியாது. ஒரு பாவியினுடைய பிரசன்ஸ்குள்ள ஒரு பரிசுத்தவானால இருக்க முடியாதுன்னா பரிசுத்தவான்கள் பிரசன்ஸ்குள்ள ஒரு பாவியால இருக்க முடியாது, இருக்கக்கூடாது. அப்படி இல்லைன்னா உங்க பரிசுத்த பிரசன்ஸ் வீக்குன்னு அர்த்தம். உனக்குள்ள இருக்கிற அந்த அபிஷேகம் உனக்கு எதிரில் நிற்கிற பாவியை விரட்டணும், அவன் பயப்படணும். உங்களுடைய பரிசுத்தத்தை கண்டு அவனுக்கு ஒரு பயம் வரும், அவன் உங்கள் சந்நிதியை விட்டு விலகி போவான். அதுதான் உண்மை. இல்லைன்னா அவன் மனம் திரும்புவான், அதுக்கு அவன் ஒப்பு கொடுப்பான். இது ரெண்டுல ஏதாவது ஒன்று தான் இயேசுநாதருடைய ஊழியத்தில் நடக்கும். ஒன்று, துக்கத்தமா இயேசை விட்டு போயிடுவாங்க. இல்லை இயேசுநாதர் கூடவே உட்காந்துப்பாங்க, அவங்க மாறிடுவாங்க, ஃபுல்லாக மாறிடுவாங்க. இதான் நடக்கும். இன்னைக்கு என்ன நடக்குது? தேவன் எப்போ உங்ககிட்ட பேசுறதை நிறுத்துறாரோ அன்னைக்கு தேவ சமூகத்தை விட்டு விலகி ஜனங்க போயிடணும். ஆனால் இன்னைக்கு சபையில் பாருங்களேன், தேவன் பேசுறதே இல்லை. நான் சொல்றது கட்டடத்துக்குள்ள இல்லை, நமக்குள்ள தேவன் பேசவே இல்லை. ஆனால் அப்படி பேசாத ஒரு ஐம்பது பேர் இருக்கிறோம். கர்த்தரே பேசுறதில்ல யாருக்கிட்டையும். எல்லாரும் கூடி ஒன்றா இருக்கோம், எல்லாம் ஒன்றா உட்காந்துருக்காங்க. அங்கே நடுவில் கர்த்தர் பேசுகிற ஒரு மனுஷன் இருப்பான், அவனால அவங்க நடுவில் உட்கார முடியாது. இது அதுக்கு அடுத்த ஸ்டேஜ். பார்த்தா எல்லாம் ஆவிக்குரியவங்க தான், எல்லாம் ஆவிக்குரியவங்க தான். ஆனால் அவங்க மத்தியில் உங்களால் உட்கார முடியாது. ஏன்? நீ கர்த்தர் பேசுகிறதை கேட்கிற மனுஷன். அவர்கள் ஆவிக்குரியவர் என்று சொல்லுகிறார்கள், ஆனால் கர்த்தர் பேசாதவர்கள். ஏலிக்கும் சாமுவேலுக்கும் உள்ள வித்தியாசம்னு வச்சுக்கோங்க. ஏலி ஆசாரியன் தான், பிரதான ஆசாரியன் தான். அவன் வந்து ஆசாரிப்பு கூடாரத்துக்குள்ள தான் இருக்கான். ஆனால் கர்த்தர் சத்தத்தை கேட்காத ஒரு மனுஷன். சாமுவேல் கர்த்தர் சத்தத்தை கேட்கிற ஒரு மனுஷன். இவங்க ரெண்டு பேரும் அதுக்கு மேலே அங்கே இருக்க முடியாது. கர்த்தர் சத்தத்தை கேட்க ஆரம்பிச்ச பிறகு ரெண்டு பேரும் சேர்ந்து மினிஸ்ட்ரி பண்ண முடியாது. அதுதான் இன்னைக்கும் நடக்குது. பல நேரங்களில் கர்த்தர் பேசாத சபைக்குள்ள கர்த்தருடைய சத்தத்தை கேட்கிற மனுஷனால ஊழியம் பண்ண முடியல. நிறைய ஊழியக்காரங்க சொல்லி நான் கேட்டிருக்கிறேன், இந்த வசனம் அவங்களுக்குள்ள போகவே மாட்டேங்குதுங்க. நம்ம ஒரு டெப்த்தாக பேசுகிறோம், ஆனால் அவங்களால அதை என்ன செய்ய முடியல, புரிஞ்சிக்க முடியல. அப்போது அவங்கக்கிட்ட போகிறது எனக்கு என்னவா இல்லை, இஷ்டமா இல்லை அப்படிங்கிறாங்க. அதுதான் உண்மையும் கூட. காரணம் என்ன? நீங்கள் அடுத்த லெவலுக்கு போறீங்க, ஸ்பிரிச்சுவல் லெவலோட ஸ்டாண்டர்டுக்குள்ளே போறீங்க. போகும்போது கர்த்தர் சத்தத்தை கேட்கிற உங்களால் கர்த்தர் சத்தத்தை கேட்காத விசுவாசியோட கூட உட்கார முடியாதுன்ற. ஒரு காலத்தில் அவிசுவாசியோட நீங்கள் நார்மலாக விசுவாசியாக இருக்கும்போது அவன் பத்திரம் உங்களால் உட்கார முடியாது.
ரெண்டாவது, இந்த விசுவாசிகள் கூட்டத்தில் நீங்க இருக்கும்போது ஒரு அவிசுவாசியால் வந்து உட்கார முடியாது, அவன் போயிடுவான். மூணாவது லெவல் இருக்குது. இது எப்படி தெரியுமா? இந்த கர்த்தர் சத்தத்தை கேட்க ஆரம்பிச்சு நீங்க கர்த்தரோட நெருங்க ஆரம்பிச்ச பிறகு இந்த கர்த்தர் சத்தத்தை கேட்காத விசுவாசியோட உங்களால உட்கார முடியாது. அப்படியே நீங்கள் மீறி உட்கார்ந்தாலும் உங்களுக்கு அவங்களுக்கு ஒத்து போகாது. ஈவந்தோ நீங்க ரொம்ப நாள் ஃப்ரெண்ட்ஸா இருப்பீங்க, ஈவந்தோ நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப நெருங்கிய நண்பர்களாக கூட இருப்பீங்க, ஒரே சபையில வளர்ந்தவங்களா இருப்பீங்க, நீங்க ரெண்டு பேரும் ஒன்னாகவே ஞானஸ்நானம் எடுத்து மேல வந்திருப்பீங்க. ஆனால் கர்த்தர் உங்ககிட்ட பேசுவாரு. அப்படி பேசுற உங்களோட அவனால இருக்க முடியாது. ஏதோ என்னைக்கோ பார்க்குற மாதிரி மாறிடும். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, கர்த்தர் உன்னை அந்த செப்பரேஷனுக்குள்ள கொண்டு போகிறார். நீ தேவன் சத்தத்தை கேட்கிற மனுஷனா இருந்தால் தேவ சமூகத்தில் இருக்கிற உன்னோடு தேவ சத்தத்தை கேட்காத மனுஷனால் இருக்க முடியாது. மேபி உன்னை விட்டு போயிடுவாங்க, இல்லை உங்களை பத்தி குறை பேச ஆரம்பிச்சிருவாங்க. இவர் பெரிய இவரா, இவர்கிட்ட கொண்டு ஆண்டவர் பேசுறாரா, கோராக்கு கூட்டம் ஒன்று மோசேக்கு விரோதமாக பேசி பாருங்க. அப்படி பேச ஆரம்பிச்சு ஒரு நாள் உங்களுக்குள்ள சண்டை வந்துடும். இந்த சண்டை வந்துடக்கூடாதுங்கிறதுக்கு தான் கர்த்தர் என்ன பண்றாரு, ரெண்டு பேரையும் நல்லா இருக்கும் போதே பிரிப்பாரு. ஏன் நீங்க சண்டை போட்டு பிரியக்கூடாது? சகோதரர்கள் லோத்தும் ஆபிரகாம் மாதிரி சண்டை போட்டு பிரியக்கூடாது. அதனால சுமூகமாகவே பிரிப்பாரு. உங்களை ஆவிக்குரிய ஸ்டாண்டர்ட்ல மேல கொண்டு போயிட்டே இருப்பார். வசனத்தின் ஆழத்துக்குள்ள கொண்டு போவாரு, தரிசனத்துக்குள்ள கொண்டு போவாரு, தீர்க்க தரிசனம் கொண்டு போவாரு. அவங்க அப்படியே தான் இருப்பாங்க. நாம போய் அவங்களோட சேரணும்னு விரும்பணும்னு வச்சுக்கோங்க. நீங்களே அவங்ககிட்ட போய் பேசலாம்னு நினைச்சாலும் அது உங்களுக்கு தான் பாதிப்பை உண்டாக்கும். காரணம், நீ சத்தத்தை கேட்கிற மனுஷன், சத்தத்தை கேட்காத ஆவிக்குரியவனோடு உன்னால உட்கார முடியாது. இதே மாதிரி ஊழியக்காரங்கிட்ட இருக்கும். ஊழியர்களிலே கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு கர்த்தரோடு கூட நடக்கிற ஒரு ஊழியனால கர்த்தருடைய சத்தத்தை கேட்காத ஊழியர்கள் கூடுகையில உட்கார முடியாது. எலியாவால நார்மல் தீர்க்கதரிசிகளோட போய் உட்கார முடியாது. அதுதான் உண்மையும் கூட. அந்த தீர்க்கதரிசிகள் பயந்து குகைக்குள்ள ஒதுங்கிறவங்க, பதுங்கி கொள்றவங்க. அந்த தீர்க்கதரிசிகளோட போய் எலியா உட்கார முடியாது. கர்த்தர் கேட்பாரு, உனக்கு இங்க என்ன வேலை? ஏன் எல்லா ஆண்டவரே குகைக்கு ஐம்பது பேரை பதுங்கி இருக்கிறாங்க, நானும் அவங்க வேறப்பா, அவங்க கர்த்தருக்கு முன்பாக நிற்காதவர்கள், நீ அங்க போகாத, நீ வேற. அதனாலதான் பாருங்க, நல்ல பெரிய பரிசுத்தவான்கள். நான் பெரிய பரிசுத்தவான்கள்னா நான் அவங்களுடைய ஊழிய அனுபவத்தை வச்சு சொல்றேன், அந்த ஆவிக்குரியவருடைய வளர்ச்சியை சொல்றேன். அவர்கள் சாதாரணமாக எல்லா கூடுகையிலையும் வந்து உட்காந்து பேசிக்கிட்டுலாம் இருக்கவே மாட்டார்கள். ஆனா அவங்கள இவங்க அத்தனை பேரும் திட்டுவாங்க, அவர் பெரிய இவர் மாதிரி பண்றாரு, எந்த மீட்டிங்க்கு வரமாட்டாரு. உண்மையும் கூட. காரணம் என்ன? உனக்குள்ள இருக்கிற அபிஷேகமே, நீ கேட்கிற அந்த கர்த்தருடைய சத்தம், அந்த வசனம், அந்த தேவனோட நடக்கிற அனுபவமே டிஃபால்ட்டாக உன்னை மற்றவங்களோட சேர விடாது. Not only the minister of God, யாரோடையும் சேர விடாது.
ஏன்னா அந்த அபிஷேகத்துக்கு அப்படி ஒரு சுபாவம் இருக்கு. அப்படி நடக்கும். அப்படி இப்போ நாலு பாடி கார்ட்ஸ் கூட வர்றாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக சொந்தக்காரங்க கிட்ட வர்றதுக்கு யோசிப்பாங்க. சொந்தக்காரங்க வந்தாலும் அந்த நாலு பாடி கார்ட்ஸ் விட மாட்டாங்க. காரணம், உன்னுடைய பதவி அப்படி மாற்றி விட்டது. அது மாதிரி தான் உங்களுடைய அபிஷேகத்தையும் நான் சொல்றேன். எப்ப நீங்க வேஷம் மாறிட்டானோ சவுலால் தேவ சமூகத்தில் நிற்க முடியாது, காயினால் நிற்க முடியாது, யாராலையும் அது உள்ள நிற்க முடியாது. நீ அந்த அபிஷேகத்துக்குள்ள இருக்கும்போது உன்னோடு யாரும் வந்து சேரவும் முடியாது. அதனால அந்த சத்தத்தை கேட்கறத மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணிக்கிட்டே இருங்க. அதுக்கு பின்னாடி இன்னும் நிறைய ஆவிக்குரிய பவர்ஸ் இருக்கு, ஆவிக்குரிய ஸ்டாண்டர்ட்ஸ் இருக்கு. That is very important. கர்த்தருக்கு சித்தமானால் காதுள்ளவன் கேட்கிறவன் என்கிற இன்னொரு தலைப்பின் கீழ் உங்களை சந்திக்கிறேன். God bless you. முடிவுக்கு முன் இந்த பகுதியில் ஒவ்வொரு வாரமும் நாம் கடைசி கால அடையாளங்கள் என்கிற தலைப்பில் சில விஷயங்களை பார்த்து கொண்டே வருகிறோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், கடைசி காலத்தில் அடையாளத்தில் மிக முக்கியமான ஒன்று, உங்களை உபத்திரவங்களுக்கு ஒப்பு கொடுப்பார்கள். இன்றைக்கி நிறைய பேர் கிறிஸ்தவத்தில் நினைக்கிறது என்னென்னா, உபத்திரவம் கிடையாது அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. ஆனால் இயேசு கிறிஸ்துவானவர் யோவான் எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு மூணு வசனங்களில் வாசிக்கும் போது தெளிவாக சொல்கிறாரு, உங்களை தேவாலயங்களுக்கு புறம்பாக்குவார்கள், மேலும் உங்களை கொலை செய்கிறவன் தான் தேவனுக்கு தொண்டு செய்யும் காலம் வரும் அப்படின்னு சொல்றார். அதாவது தன் தேவனுக்கு தொண்டு செய்வதாக நினைத்து கொண்டு நம்மை அவர்கள் கொலை செய்வார்கள் அப்படின்னு இருக்கு. உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு அப்படின்னு இருக்கு. மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி நாலாம் அதிகாரம் எட்டு ஒன்பது பத்து வசனங்களை வாசித்து பாருங்கள். வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, இவைகள் சம்பவிக்க தொடங்கும் போது, இதெல்லாம் நடக்கும்போது வேதனைகளுக்கு ஆரம்பம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ உபத்திரவம் என்பது நிர்ணயிக்கப்பட்டது. உபத்திரவம் எல்லா காலத்திலும் இருக்கிறது. குறிப்பாக நம்முடைய உபத்திரவம் எங்கே ஆரம்பிக்குதுன்னா, இயேசுடைய பாடுகள் ஆரம்பிச்சு எடுத்துக்கொள்ளப்படுதல் வரைக்கும், அதாவது நாம் சபை எடுத்துக்கொள்ளப்படுகிற வரைக்கும் உபத்திரவம் இருக்கு. அந்த உபத்திரவம் ஒவ்வொருத்தருக்கும் மாறும். எல்லாருமே அறையப்படணும் இல்லை, எல்லாருமே கல்லெறியணும் இல்லை, எல்லாருமே சிலுவையில் சாவணும் இல்லை, எல்லாருமே வாளால் அறுப்புடணும் இல்லை. ஆவிக்குரிய உபத்திரவம் இருக்கு, சரீர உபத்திரவம் இருக்கு, மென்டல் டென்ஷனும் இருக்கு, நமக்கு டார்ச்சரும் இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சரீரம் ஆத்மா ரெண்டு இருக்கு. சரீரத்துக்குரிய ஒரு உபத்திரவம் இருக்கு, நம்முடைய ஆத்மாவுக்குரிய உபத்திரவம் ஒன்று இருக்கு. சரீரத்துக்கு வர்றது சரீரத்தில் வலி, ஆத்மாவுக்கு வர்றது டிப்ரெஷன், இதெல்லாம் இருக்கு. இந்த ரெண்டு உபத்திரவத்தில் ஏதோ ஒன்று வரும், இல்லை ரெண்டும் வரும். யோபுக்கு ரெண்டும் வந்தது. முதல்ல வந்தது சரீர உபத்திரவம், அதற்கு பிறகு வந்தது அவனுடைய மனைவியின் மூலமாக, நண்பர்கள் மூலமாக டிப்ரெஷன். ஸோ இந்த மாதிரி உபத்திரவங்கள் வரும்போது நாம் என்ன நினைக்கிறோம், உபத்திரவமே இல்லை அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது.
உலகத்தில் உபத்திரவம் உண்டு, ஆனால் திடம் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். நான் ஏன் இவ்வளோ விஷயத்தை சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சமீப காலமாக உலகம் முழுவதும் கிறிஸ்தவர்களுக்கான உபத்திரவத்தினுடைய எல்லை பெரிதாக்கி கொண்டே போகிறது. ஏதோ அந்த அட்வான்ஸ்டு டெக்னாலஜிலாம் வந்துருச்சு, சேட்டிலைட் வந்துருச்சு, இதெல்லாம் நம்ம சொல்கிறோம், மெடிசன்ஸ் வளர்ந்துருச்சு, எஜுகேஷன் வளர்ந்துருச்சு, இவ்வளோ வளருது. ஆனால் உபத்திரவம் மட்டும் குறைஞ்ச பாடே இல்லை. சமீபத்தில் இந்தியாவில் ஒரு பகுதியில் கிறிஸ்தவத்துக்கு எதிராக செயல்பட்ட எத்தனையோ காரியங்கள் நடைபெற்றிருக்கு. அது பேப்பர்லேயும் வந்துச்சு. அது மட்டும் இல்லை, கர்நாடகாவில் மிகப்பெரிய அளவில் ஊழியர்களுக்கு விரோதமாக உபத்திரவம் எல்லா நாடுகளிலும் நடக்கிறது. உலகத்திலேயே உபத்திரவங்கள் அதிகம் சந்தித்த ஒரு மார்க்கம் எதுன்னு சொன்னால் கிறிஸ்தவ மார்க்கம் மட்டுமே. அந்த அளவுக்கு உபத்திரவத்தை கிறிஸ்தவம் சந்திச்சுட்டு இருக்குது, இப்பவும் சந்திக்குது. ஆனால் இந்த நேரத்தில் கிறிஸ்தவம் ஒரு தடுமாற்றத்தை, ஒரு தடம் மாறுகிறது. என்ன தடுமாற்றத்தினாலே தடம் மாறுகிறது? என்ன தடம் மாறுகிறது அப்படின்னு கேட்டால், இந்த உபத்திரவத்திலிருந்து ஜெயிக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்றதுனால உடனடியாக ரெண்டு வகையான முடிவுகளை எடுக்கிறார்கள். ஒன்று, மீண்டும் இவர்களும் கையிலே கத்தி எடுக்கிறார்கள், ஆயுதங்கள் எடுக்கிறார்கள். அது மகா பெரிய தவறு. கர்த்தர் அதை ஒரு நாளும் அனுமதிக்கவில்லை. அது நாம் அடி வாங்கதான், ஆனால் அடி வாங்குற நாம் தான் ஜெயிப்போம் என்னைக்கு இருந்தாலும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ரெண்டாவது, இந்த உபத்திரவம் தப்பிப்பதற்கு நமக்கும் அதிகாரம் வேண்டும், நாமும் அப்படி ஆகணும் இப்படி ஆகணும்னு சொல்லி அரசியல் ரீதியாக இப்படி பல காரியங்களை செய்கிறார்கள். நான் சொல்லுவேன், அரசியல் ரீதியாக, அதாவது கிறிஸ்தவ ராஜாக்கள் இருந்த காலத்திலேயே உபத்திரவம் இருந்தது. இன்னும் சொல்ல போனால் உலகம் எங்கிலும் வெள்ளக்காரர்கள் ஆட்சி பண்ணார்கள் கிறிஸ்தவர்கள், அப்பயே உபத்திரவம் இருந்தது. எல்லா காலத்திலும் உபத்திரவம் உண்டு. ஆனாலும் கூட திடம் கொள்ளுங்கள், இந்த உபத்திரவத்தை ஜெயித்தவர், அதை மேற்கொண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். நாம் தடம் மாறக்கூடாது, தடம் மாறவும் கூடாது. எந்த சூழ்நிலையிலும் நமக்கு ஜெயம் கொடுக்கிறவர் கர்த்தர் ஒருவரே. கர்த்தரை தவிர வேற யாரும் இதிலிருந்து ஜெயம் கொடுக்க முடியாது. பல நேரங்களிலே ராஜாக்கள், ராஜகுமாரத்திகள், அரசியல்வாதிகள், அரசாங்கங்கள், சட்டங்களை நாம் நம்புகிறோம். நான் எதையும் குறை சொல்லவில்லை. ஆனால் நமக்கு உதவி செய்கிறவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவர் மட்டுமே. உபத்திரவங்களுக்கு நடுவே நமக்கு ஜெயத்தை கட்டளையிடுகிறவர் நம்மோடு கூட இருக்கிறார். முடிவுக்கு முன் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். God bless you.